ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
VVD, 80 years of legacy in consumer goods.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் டபுள் மைண்டடா இருப்பாங்க. என்ன டபுள் மைண்டு? முருகா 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 முருகா, எப்ப பார்த்தாலும் முருகன் தான் இவங்களுக்கு. ஏன்னா 11 கூடிய செவ்வாய் தான் 4 கூடியவனாகவும் இருக்கிறார். இவர்கள் வீட்டிற்கு அடிக்கடி எலி வரும். யாரு? மகர ராசிக்கு. எப்ப பார்த்தாலும் வீடு ஃபுல்லா எலியா இருக்கும். அந்த இடத்துல ஒரு டிராபிக் போலீஸ் உங்களை பிடிப்பார். எதுக்கு ஆர்சி புக் இல்லாம வண்டி ஓட்டணும்னு சொல்லி கேஸ் ஆகும். இவர்களுக்கு வர மாசம் ஃபுல்லா 29 நாள் லைசன்ஸ் எடுத்துட்டு போயிருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மறந்துட்டாங்க, வேற செட்டை போட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பா மாட்டிப்பாங்க. ரொம்ப ராசியான டிஜிட் 8, ராசியான டிஜிட் 6, ராசி இல்லாத டிஜிட் 9.
இந்த பல்லாவரங்கிட்ட திரிசூலம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு சோழர் காலத்து கோவில் இருக்கு. அதை எங்க அப்பா தான் திறந்து வச்சாரு. இன்னைக்கு அந்த மலை பேர் ஐயர் மலைம்பாங்க. அந்த ஐயருங்கிறது எங்க அப்பா, வைகே ஐயர்னு பேர் அவர் பேரு.
உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த பதிவை நான் கேட்குறேன். ஒவ்வொரு மகிழ்ச்சியோட அடுத்த பதிவுக்காக நான் ஆயத்தப்படுத்திக்கிறேன். காரணம் என்னவென்றால், வாழ்வினுடைய ஒரு சாதனை பதிவாக இதை நான் கருதுகிறேன். ஒரு வாழ்க்கை தொடங்கிய காலத்திலிருந்து வாழ்வின் வாழ்க்கை போகும் தூரம் வரை நாம் என்னெல்லாம் செய்யணும், நடந்தது என்ன, நடக்கப் போவது என்ன போன்றவற்றை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணும்போது என் மனம் ஒப்பில்லாத உவகை அடைகிறது. உலக நாடுகள் பலவற்றிலிருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, எங்களுக்கு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க எல்லாம் நிறைய சொல்கிறீங்க. தொடர்ந்து நம்ம பிரயாணிக்க போகிறோம். எல்லா பயிற்சியும் முடிஞ்சது. அடுத்து நம்ம மாதாந்திர பலன்களும் வார மாதம் மாதம் உங்களுக்கு அறிவுக்கான தீனிகளை நாம் நமக்கே உரிய ஸ்டைலில் சொல்ல போகிறோம். IBC நிர்வாகத்திற்கு என் நன்றி. இது ஒரு பெரிய வாய்ப்பு. இதை சரியாக பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் இப்போ சொல்லும் பொழுது மகர ராசிக்கு முதல்ல எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணால் லைஃப்பில் முன்னுக்கு வரலாங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாவக ரீதியாக, அனுபவ ரீதியாக பிடிச்சதெல்லாம் சொல்கிறேன். இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் டபுள் மைண்டடாக இருப்பாங்க. என்ன டபுள் மைண்டு? நீர் ராசி பாதி நிலம் ராசி பாதிங்கிற மாதிரி சொல்லலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமைக்குரியவர்களாக இருக்காங்களோ அவ்வளோக்குள்ள எருமலை இருப்பாங்க. ரெண்டு குணமும் இவங்க தான். இந்த எப்படி சொல்றது, இவர்களை மாதிரி பொறுமைசாலி இந்த உலகத்தில் கண்டுபிடிச்சா கூட வராது, அவ்வளோ பொறுமைசாலி. அதே நேரத்தில் 11 கூடிய செவ்வாயை பாதகாதிபதியாக கொண்டவர்கள். இவங்களுக்கு ஒரு ரௌத்ரம் வந்துருச்சுன்னா ரௌத்ரம் ரௌத்ரோத் மகாத் கோரம் தம்கேதும் அந்த மாதிரிலாம் சொல்ற மாதிரி ரொம்ப கோவம் வந்துடும். கோவம் வந்துருச்சுன்னா இவங்க தன்வசப்படும். முருக வழிபாட்டை இவங்க தொடாத வரைக்கும் இவங்க லைஃப்ல ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கும். முருகா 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 முருகா, எப்போ பார்த்தாலும் முருகன் தான் இவங்களுக்கு. ஏன்னா 11 கூடிய செவ்வாய் தான் 4 கூடியவனாகவும் இருக்கிறார். சொத்து, வீடு, வண்டி, வாசலை பற்றி கவலையே கிடையாது. நிறைய லேண்ட் வாங்குவாங்க. அந்த லேண்டு வாங்கிட்டு வீடு கட்டுவாங்க. இவங்க டைரெக்டாக வீடு வாங்குறத விட லேண்டு வாங்கிட்டு வீடு கட்டுவாங்க. இதெல்லாம் அவங்களோட குணம். ரொம்ப இயற்கையிலேயே துடியான ஒரு ஆள், ரொம்ப இயற்கையிலேயே ரொம்ப ஹாஸ்யமான, ரொம்ப ஜோக் அடிக்கிற கேரக்டர், இதெல்லாம் அவங்களோட. ஏன்னா 5 குடையவனாக சுக்கிரன் வந்துடுறான். ரொம்ப ஜாலியான இந்த இவங்க அந்த இடத்துல இருந்தாங்கன்னா அந்த இடமே கலகலகலகலன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைப். 2 குடையவனாக சனி பகவான் இருக்கிறான். அப்போது ரகசியத்தை இவங்கள்ட்ட சொல்றதும் ஒன்று தான், நீங்கள் ஏதாவது ஒரு ரேடியோவில் ஒளிபரப்புறதும் ஒன்று தான். ஏன்னா இவங்களால ரகசியத்தை காப்பாற்றிக்க முடியாது. இவங்களுக்கும் சரி கும்பத்துக்கும் சரி, இவங்க 2 பேருக்கும் ரகசியம் சொல்றதுக்கு நீங்கள் சும்மா இருக்கலாம். ஏன்னா இவங்களால ரகசியமே சொல்ல முடியாது. என்னடா 50 ரூபா வாங்கினே, ஆமாம் இப்போ தானே வாங்கினேன் அப்படின்றவாங்க. இது சொல்லக்கூடாதுன்னு தானடா சொன்னேன், இந்த 50 ரூபாய் லஞ்சமாக வச்சுக்கிடா, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு பொய் பேச தெரியாது. அதான் அவங்களோட ப்ளஸ்ஸு, அதே தான் அவங்களுக்கு மைனஸ். தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாமல் வெளிப்படையாக இருக்கிறதும் ஆபத்து தான். சில விஷயங்களை மறைக்க வேண்டிய நேரத்தில் மறைத்து தான் ஆக வேண்டும் என்பது இவர்களுக்கு புரியறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். இவர்கள் இருக்கும் இடத்துல எப்படி இருப்பாங்க? இவர்கள் இருக்கும் இடத்தில் பெரும்பாலும் இவர்களுக்கு இறைச்சி கடை என்பதும் இவர்கள் இருக்கிற இடத்துல பக்கத்தில், ஏன்னா சனியினாலே இதெல்லாம் வந்துடும், சனியினாலே. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் லேண்டு இதெல்லாம் இவங்க ஒரு சிப்காட் இண்டஸ்ட்ரியல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி தொழிற்பூங்காலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல இவங்க வீடு கட்டியிருப்பாங்க, தொழிற்பூங்கா. இவங்க பசங்க, இவங்களுடைய கணவர், இதெல்லாம் இராணுவம், மருத்துவம், ஒரு பிராண்டடான ஸ்கூலு, போலீஸ் ஆஃபீஸர், இதெல்லாம் இவங்க வீட்டில் ஜென்ரலாகவே இருப்பாங்க. இவங்க எப்படின்னா அந்த ஒரு இந்த டாப் ரேட்டான ஆட்கள் இருக்காங்க. இப்போ கலெக்டருடைய வீடு, தாசில்தார் வீடு, அந்த வீடு அந்த இடத்துலேயே ஃபேமஸான வீடுன்னு சொல்ல வரேன். யார் நம்ம தாசில்தார் வீடு தானே அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வீட்டு அட்ரஸே. அவர் வீட்டுக்காரர் கூட போலீஸில் இருக்காரு, இப்படி தான் இவங்களை சொல்லுவாங்களே, போலீஸ்காரம்மா, இப்படி மிலிட்ரிக்காரம்மா, இப்படி தான் அவங்க பேரே. ஸோ இவர்கள் உடல் வலிமையை மிகுந்து விரும்புபவர்கள். அதே மாதிரி இவங்க குடும்பத்தினர் எல்லாருமே ஒரு டிசிப்ளின்டாக டெய்லி ஷேவ் பண்ணிக்கிற டிசிப்ளின்டான இந்த மாதிரி ஆட்களாக இருக்க விரும்புவாங்க. பெரும்பாலும் இவர்கள் கமர்ஷியல் லைஃப்பை விரும்புறதில்லை. சின்ன உலகம், இந்த உலகத்தில் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும் இப்படிங்கிற மாதிரியான ஒரு உலகத்தில் இருப்பாங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இவர்கள் வீட்டு பக்கத்தில் பன்றி தொழுவம் இருக்கு பாருங்க, அது கண்டிப்பாக இருக்கும். பன்றிலாம் கூட்டு போயிட்டு வளர்த்துறது, வெள்ளை பன்றிலாம் வளர்த்துறது, அது மாதிரி கருப்பு பன்றி, ஆனால் அந்த பன்றி தொழுவம் இருக்கும். சில இடங்களில் பன்றி இறைச்சி கடையே இருக்கும். இவர்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் எலி வரும். மகர ராசிக்காரர்கள் வீட்டில் எலி தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும். இதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். யார்கிட்ட சொன்னேன்? விருச்சிக ராசிக்காரர்கள் வீட்டில் அடிக்கடி விஷப்பூச்சிகள் வரும்னு சொன்னேன். மேஷராசிக்காரர்கள் வீட்டில் வவ்வால் வரும்னு சொன்னேன். ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒன்று ஒன்று வரும்னு சொன்னேன் இல்லையா? அவ்வகையில் இவர்கள் வீட்டுக்கு அடிக்கடி எலி வரும். இவர்கள் எலி மிதுனத்துக்கு அணில் சொல்லியிருந்தேன். இவர்கள் வீட்டுக்கு அடிக்கடி எலி வரும். யார்? மகர ராசிக்கு. எப்போ பார்த்தாலும் வீடு ஃபுல்லாக எலியாக இருக்கும். வீடு ஃபுல்லாக எலி குட்டி குஞ்சு பொறிக்கிற இடம் இவங்க வீடு தான். பக்கத்து வீட்டில் இருக்குன்னு சார் எலி, இவங்க வீட்டில் வந்து குஞ்சு பொறிச்சு அது வளர்த்திட்டு திரும்ப கூட்டு போவோம். இவங்க வீடு வந்து ஒரு இது மகப்பேறு மருத்துவமனை மாதிரி இவங்க வீடு. அதை வச்சுக்கோ, அதை அப்படி யூஸ் பண்ணும். வீடு ஃபுல்லாக வெறும் எலி தொந்தரவாக இருக்கும். அதே மாதிரி எலி தொந்தரவு இருக்கிற மாதிரியே பன்றி தொழுவும் இவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். அதே மாதிரி இவர்கள் வீட்டு பக்கத்தில் சலவைக்காரர்கள் இந்த இது பண்ணுறாங்க இல்லையா, சலவை தொழிலாளிகள் இருக்கிற இடம். ஸோ அயன் பண்ணுற கடை, இஸ்திரி கடை, இதெல்லாம் இவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும், போகிற வழியிலே இருக்கும். அங்கே ஒரு அயன் பண்ணுற கடை இருக்கா, அங்கேருந்து லெஃப்ட் எடுத்து இந்த மாதிரி தான் இவங்க அடையாளம் சொல்கிறதே அப்படி தான் இருக்கும். ட்ரை கிளீனிங் கடை, இன்னும் மாடர்ன் லைஃப்பில் நம்ம சொல்லிக்கலாம், ட்ரை கிளீனிங் பண்ணுறவங்க. ஸோ இவர்கள் அந்த வெள்ளாவியில் வச்சு வெளுக்கிறது, இதெல்லாம் இவங்க வீட்டை சுற்றி இருக்கிற இடங்களாக இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் பிராண்ட் விரும்பிகள். இப்பவும் சொல்கிறேன், என் குழந்தை இதில் படித்தாதான் எனக்கு கௌரவம், இந்த ரேங்க் வாங்கினா தான் எனக்கு கௌரவம், நீ படிக்கிறதெல்லாம் படிப்பு கிடையாது, இந்த கிரேடு நீ வாங்கணும், இந்த மெடல் நீ வாங்கணும், சொல்லி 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 வளர்த்துவாங்க. காரணம் என்னன்னா, சனிக்கு there is no compromisation. சனியை பொறுத்த வரைக்கும் அவரை காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. சனிக்கு உண்மையிலேயே குவாலிட்டியாக இருக்கிற ஆளை மட்டும்தான் பிடிக்கும். சனிக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் கிடையாது. 96 மார்க் பரவாயில்ல சொல்லிக்கலாம், டிஸ்டிங்ஷன் சொல்லிக்கலாம், சொல்லிக்கலாம்லாம் வேண்டாம். 98 வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் சொல்லிட்டோம், இன்னொரு தடவை படிடாம்பாங்க, திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து. அந்த மாதிரி பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளான ராசினா அது இவங்க ராசி தான். இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இந்த கோயிலில் பூஜை பண்ணுறவர் இருக்கார் இல்லையா, கோயிலில் பூஜை பண்ணுற அவர், அல்லது ஜோதிடம் சொல்கிறவங்க, அல்லது மத ரீதியான ஆட்கள், யாகம் பண்ணுறவங்க, ஹோமம் பண்ணுறவங்க, ஆச்சாரியர்கள், வீடு வீடாக சென்று புரோகிதம் பண்ணுறவங்க, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் நிறையா இருக்கும். ஆமாம், நம்ம கும்பகோணத்தில் வந்திருந்தார் அன்னைக்கு வாத்தியார், அன்னைக்கு கூட நம்ம வீட்டில் இருந்தார். அந்த மாதிரி இவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஆன்மீகவாதிகளாக இருப்பாங்க. இன்னாரோட பேச்சுன்னு நான் உட்காந்து கேட்பேன் சார் சொற்பொழிவு, இவர் வந்து ஹிரண்ய கதை சொன்னாங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக கேட்பேன். இவங்க வீட்டில் போடுற பாடல்கள் இல்லை உபன்யாசங்களாக நிறையா இருக்கும். சும்மாவே உபன்யாசம், கிஷ்கிந்தா காண்டம் ஏதோ ஒன்று போடுவாங்க. அவங்க வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ராமர் சீதையும் பிரிஞ்சிருக்கிறப்போ இது பண்ண காண்டங்கள், யுத்த காண்டம், பாலகாண்டம், ஒன்று அப்படி காண்டம் காண்டமாக கேட்பாங்க. அந்த ராமாயணத்தில் இருக்கிறதெல்லாம் ரசித்து கேட்பாங்க. ஒருத்தர் ஒரு விஷயத்தை விவரித்து சொல்லும் பொழுது, சுந்தரகாண்டம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அதை விவரித்து கேட்பாங்க. அப்பொழுது இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு. கதா காலாட்சேப விரும்பிகள். 3 கூடியவனே 12 கூடியவனாக இருக்கிறான். சகோதரர்களால் எப்ப பார்த்தாலும் கஷ்டம். அதே மாதிரி சகோதரர்களால் கஷ்டங்கிறத விட சகோதரர்களுக்காக இவங்க பண்ற செலவு அதிகமாக இருக்கும். சகோதர சகோதரி வீட்டில் சண்டை, அதுக்கு பஞ்சாயத்து பண்றது, இதே ஒரு வேலையா இருக்கும். அவங்க வீட்டில் ஏதாவது சண்டைனா இவங்களை தான் மத்தியஸ்து கூப்பிடுவாங்க. இவங்க போய் அவங்க போய் அவங்கள சேர்த்து வைப்பாங்க. இது இவங்களுக்கு ஒரு வேலை. சகோதர சகோதரிகளை கண்ணு தொடச்சி விடுற வேலை இவங்க வேலை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபேமிலினா இப்படி தான் இருக்கும். இப்படி சொல்லி சொல்லி அவங்கள டியூன் பண்ணுறதே ஒரு வேலையாக வச்சிருப்பாங்க நிறைய மகர ராசிக்காரர். அதே மாதிரி 3 கூடியவனே 12 கூடியவனாக இருப்பதால் உடன் பிறந்தார், இதுல இருந்து நீங்க என்ன பாயிண்ட் புரிஞ்சுக்கணும், உடன் பிறந்தாருடன் ஒரு தொழில் செஞ்சாங்கன்னா அது வேண்டாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது 4 கூடியவனே 11 கூடியவனாக இருக்கிறார். அப்போ அம்மா வழி சொத்து இவங்களுக்கு உண்டு. அம்மாவோட ஊர்ல அம்மா சொத்து இருந்தா அது இவங்க அனுபவிப்பாங்க. அம்மா இவங்க பேர்ல ஒரு பாகம் தருவாங்க. ஆனால் 4 கூடியவனே 11 கூடியவனாக இருப்பதால் இவர்களுக்கு வந்து 11ங்கிற அந்த மாமன், உங்களுக்கு வந்து தாத்தா, இவர்களுடைய சொத்தும் உங்களுக்கு வரும். ஆனால் பாதகாதிபதி என்பதால் அந்த இடத்துல இவங்க போய் குடியிருக்க முடியாது. அது ஊருக்கு வெளியே வேற எங்கேயாவது இருக்கும், பூர்வீகமாக இருக்கும். இவர்கள் வந்து ஒரு மரியாதைக்கு அந்த இடத்த வச்சிருப்பாங்க. ஊருக்கு வந்து அந்த இடத்த பார்ப்போம் சார், மற்றபடி சும்மா கிடக்கும் சார், என்னைக்காவது வாழ்க்கையில பார்த்துக்கலாம் சார். டெவலப்பிங் லேண்டு, டெவலப்பிங் லேண்ட், இது ஒன்று 20 வருஷம் கழிச்சு இந்த இடம் டெவலப் ஆகும், அது வரைக்கும் அப்படி தான் கிடக்கும். பழைய குக்கிராமம், இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும். அந்த குக்கிராமத்தில் விவசாயம் பண்ணுறது, இது மேலே இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இதெல்லாம் தான் இவங்களுடைய இது பழக்கமாக இருக்கும். இப்போது சிறு வயதிலேயே இவங்க பிறந்த உடனே சிறு வயதிலேயே இவங்களுடைய கூட பிறந்தவங்க இவங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அது காரணம் என்ன, 3 கூடியவனே 12 கூடியவன். செவ்வாய் பிரச்சனைங்கிறதுனால ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை வரும். அடிபடுறது, காயம்படுறது, வெட்டுப்படுறது இதெல்லாம் உங்களுக்கு ஜென்ரலாகவே நடக்கும். வம்பு வழக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். யாராவது யார் மேலே இடிச்சிருவாங்க, அந்த வண்டி இவங்க போகிற வண்டி எடுத்துகிட்டு போய் இன்னொருத்தர் இடிச்சிருவாரு, இவங்க வண்டி மேலே கேஸ் வந்துடும். இப்படி வண்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். வண்டியே எடுக்கக்கூடாது. இன்னொருத்தர் லைசன்ஸ் இல்லாத ஒரு ஆர்சி புக் இல்லாத ஒரு பைக்கு சும்மா அவசரத்துக்கு பக்கத்தில் கடைக்கு போயிட்டு வாங்க, அப்போ கூட அதை எடுக்கக்கூடாது. அந்த இடத்துல ஒரு டிராஃபிக் போலீஸ் உங்களை பிடிப்பார், எதுக்கு ஆர்சி புக் இல்லாமல் வண்டி ஓட்டன்னு சொல்லி கேஸ் ஆகும். இவர்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் மிஸ்னா கூட மகர ராசிக்காரர்கள் தயவுசெய்து கீழே கமெண்ட்ல போடுங்க. வர மாதம் ஃபுல்லாக 29 நாளும் லைசன்ஸ் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மறந்துட்டாங்க, வேற செட்டை போட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பாங்க. காரணம் என்னன்னா, இவர்களுக்கு இந்த without licence without RC book வண்டிகள் ஆகாது, அதை அவங்க தொடவே கூடாது. 5 குடையவனாக சுக்கிரன் இருப்பதால் இவர்களுக்கு சலூனு, இந்த இது நம்ம அழகு பிரைடல் மேக்கப்பு, கல்யாணம் பண்ணுறதுக்கான அலங்காரம் பண்ணுறது, இந்த வேலைகள், சினிமா, குறும்படம் இதெல்லாம் ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க. 8 குடையவனாக சூரியன் இருக்கிறான். 8 குடையவனாக சூரியன் இருப்பதால் அப்பா வழி சொத்துக்கள் வராது. அப்பா இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். அப்பா எங்கேயோ இருப்பார், அமெரிக்காவில் இருப்பார் சார், மாதம் ஒரு தடவை ஃபோன் பண்ணுவார். அந்த மாதிரி அவர் அங்கே ஒரு சில பேருக்கு அப்பா வந்து சின்ன வயசுல பிரிஞ்சு போயிடுறது இதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக 6 கூடியவனே 9 கூடியவனாக இருப்பதால், புதனாக இருப்பதால் இவர்களுக்கு எந்த வழக்கு வந்தாலும் அந்த வழக்கிலிருந்து வெற்றி கிடைக்கும். இவங்க கம்பெனி இவங்க மேலே ஒரு கேஸ் போட்டிருக்கோம், திடீர்னு கேஸ் ரிட்டன் ஆகி இவங்க கம்பெனிட்ட கிளைம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது எதிர்பாராத ட்விஸ்ட்லாம் இவங்க வாழ்க்கையில் நடக்கும். இவங்களை மேலே கேஸ் போட்டால் அது அந்த கம்பெனிக்கு தான் ஆபத்து, அந்த மாதிரி நடக்கும். 5 10 கூடியவனாக சுக்கிரன் இருப்பதால் சுக்கிரன் சார்ந்த தொழில்கள்லாம் ரொம்ப நல்லா வரும். நாட்டியம், கேளிக்கை, வேடிக்கை, இசைக்கருவிகள் வாசித்தல் இதெல்லாம் வரும். இதெல்லாம் தான் இவர்களுடைய ஜென்ரல் குணம். 3 12 கூடியவனாக குரு இருப்பதால் இவர்களுக்கு குரு அனுகிரகம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்க நல்லா அளவாக சாப்பிடணும், கிட்னியை பத்திரமா பார்த்துக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும். 7 கூடியவனாக சந்திரன் இருப்பதால் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி அழகான வாழ்க்கை துணை இவர்களுக்கு கிடைக்கும். அதான் என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள்னு ஏன் சொல்றதுன்னா, சந்திரன் 7 கூடிய ஜில்லுன்னு இருப்பாங்க. இவங்க டென்ஷன் ஆகாத வரைக்கும் இவங்கள மாதிரி ஒரு கேரக்டர் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஆனால் டென்ஷன் ஆனதுக்கப்புறம் இவங்கள மாதிரி இன்னொரு கேரக்டர் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இவங்களை கோவப்படுத்தாமல் வச்சுக்கணும். ஸோ வாழ்க்கையில் எமோஷன் ஜாப் இல்லாத ஒரு ஜாபாக கஸ்டமர் கேர்லாம் அவங்க போகக்கூடாது. எப்போ டெம்ட் ஆவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, திடீர்னு ஃபோனை போட்டு உடச்சிருவாங்க. அப்போ ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு வேலைகள், ரிசப்ஷன் வேலைலாம் இவங்களுக்கு ஆகாது. 10 கிளைண்ட்டை பார்க்குற வேலைலாம் இவங்களுக்கு ஆகாது. இவங்க வந்து ஒரு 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 ஸ்பெசிஃபைடு ஜோனில் தான் ஒர்க் பண்ணுவாங்க. பப்ளிக் கூட ரிலேஷன் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி வேலைகள் இருந்தால் அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்ப ராசியான டிஜிட் 8, ராசியான டிஜிட் 6, ராசி இல்லாத டிஜிட் 9, ராசி இல்லாத டிஜிட் 1, இதை மட்டும் தவிருங்க. செவ்வாய்க்கிழமைகள் எதுவும் வேண்டாம். முருகா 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 என்றால் முருகன் தேடி வருவார். அதுதான் உங்களை காப்பாற்றுவார். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care executives, we are highly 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 professionals. நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 2வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அடுத்த 2 மணி நேரத்திற்குள் நீங்கள் என்னோட டக்கல் சிஸ்டத்தில் பேசலாம். டக்கல்னா என்ன? உடனடி அப்பாயின்மெண்ட் சார். ஆடியோ காலோ வீடியோ காலோ எதா இருந்தாலும் வாங்க. நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைகள் எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கிறது தான் என்னோட ப்ரிஃபரன்ஸ். குடும்ப பேக்கேஜுக்காகவே ஐபிசி உங்களுக்கு ஒரு ஆஃபர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டால் தானே தெரியும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
VVD, 80 years of legacy in consumer goods.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.